முருக பக்தர்கள் மாநாட்டில் பேசினதுக்காக மதுரை ஆதீனம் மேலே கேஸ் போட்டிருக்காங்களே, அதை பற்றி நீங்கள்?
நான் என்ன சொல்கிறேன், முதல்ல நீங்கள் கேஸு போடணும்னா கோவில் பணத்தை திருடி, கோவில் பணத்தை திருடி முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுன்னு சொல்லி அதுக்காக தானே திருடினது கோவில் பணத்தை. ஆனால் அந்த மாநாட்டின் இறுதியில் இந்த சனாதன ஹிந்து தர்மத்தின் விரோதி, எ ப்ரௌடு கிறிஸ்டியன், நான் சொல்லலை, தயவு பண்ணி இங்கே கவனிங்க, நான் சொல்லலை, udhayanithi யை தன்னை சொல்லிக்கிறார், I am a proud கிறிஸ்டியன்னு. அந்த ஒரு ப்ரௌடு கிறிஸ்டியனை கூட்டிக்கிட்டு வந்து அந்த மாநாட்டில் என்ன சொன்னீங்க? இது ஆன்மீக மாநாடு அல்ல அப்படின்னா நீங்கள் பணம் எடுத்தது திருட்டு பசங்களா, எதுக்கடா கோவில் பணத்தை எடுத்தீங்கன்னு கேட்குறேன் நான். அப்போ கேஸ் யார் மேலே போடணும்? சேகர் பாபு மேலே போடணும். முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுன்னு சொல்லிட்டு அது ஆன்மீக மாநாடு இல்லைன்னு பேசின ஹிந்து விரோத தீய சக்தி எ ப்ரௌடு கிறிஸ்டியன் udhayanithi யை கைது பண்ணணும், கேஸ் போடணும். அதை விட்டு விட்டு முருக பக்தர்கள் மாநாட்டில் பேசினதுக்கு போடுவீங்களா? இந்த அரசாங்கம் சொல்கிறேன்னா 26 மே மாதம் 31ஆம் தேதி இவங்க இருக்க மாட்டாங்க. இருக்க மாட்டாங்கிறது மட்டும் இல்லை, today I go on record, Dravida Munnetra கழகத்தில் இருக்கின்ற அத்தனை ஊழல் அமைச்சர்களும் கம்பி எண்ணுவான் 26 மேக்கு அப்புறம். அதனால் அதிகமாக ஹிந்துக்களை சீண்டி பார்க்க வேண்டாம் என இந்த ஹிந்து விரோத தீய அரசை எச்சரிக்க விரும்புகிறேன். இன்று தமிழகத்திலே இந்தியாவிலேயே போதைப்பொருள் அதிகமாக உபயோகிக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு மாறியிருக்கிறது. நான் சொல்கிறதெல்லாம் பேஸ்ட் ஆன் சயின்டிஃபிக் டேட்டா. இந்தியாவில் மிக அதிகமாக போதைப்பொருட்கள், நான் போதைப்பொருள்னு சொல்ல நார்காட்டிக்ஸ், சிந்தட்டிக் ட்ரக்கு, மெத்தாபிட்டமின் மாதிரி அது அதிகமாக புழங்கிய மாநிலமாக இருந்தது பஞ்சாப். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு முதலிடம் முதலிடம்னு நம்ம ஆட்சி செய்ய தெரியாத முதலமைச்சர் பேசி பேசி போதையிலே முதலிடமாக தமிழ்நாடு மாறிப்போயிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் கவனிக்க வேண்டியது இந்த நார்காட்டிக் நெட்வொர்க்கு, இந்த போதைப் பொருளுக்கான செயல்படக்கூடியவர்கள் எங்கு அதுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் சென்ட்ரல் ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல், அதாவது தமிழ்நாட்டினுடைய cream of intelligentsia, collector, police officers, doctors, engineers, auditor, architect, இவர்களுடைய குழந்தைகள் படிக்கின்ற இடத்திலெல்லாம் பொட்டலத்தை கொடுக்குறான். ஆளத் தெரியாத தமிழகத்தின் அடுத்த தலைமுறையை அழித்து கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆகவே இன்னைக்கு தமிழ்நாடு அடுத்த தலைமுறை காப்பாற்றப்பட வேண்டுமானால், இளைஞர்கள் காப்பாற்றப்பட வேண்டுமானால் இந்த தீய அரசு தூக்கி எறியப்பட்டாக வேண்டும். அதனால தான் 7ஆம் தேதி அன்று கோவை மாவட்டத்திலிருந்து முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் மக்கள் தொடர்பு இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி அதில் பங்கு பெற்றிருக்கிறது. எல்லா இடங்களிலும் பிஜேபியும் இணைந்து செயலாற்றுவது அப்படின்னு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே மயிலாடுதுறை 17 வராங்களா? வராங்க. ஆகவே இன்னைக்கு ஸ்டாலின் அரசு தொடர்கின்ற ஒவ்வொரு நாளும் அடுத்த தலைமுறைக்கு ஆபத்து, அழிவு. அதனால் இந்த அழிவு சக்தி திமுகவை நாம் தூக்கி எறிய வேண்டும் என்று ஊடக நண்பர்கள் மூலமாக கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் எதுக்கு இருந்தாலும் கருணாநிதி பேரா அப்படின்னா டாஸ்மாக்கு கருணாநிதி பேர் வச்சதுக்கு எதுக்கு பிஜேபி மகளிர் நிர்வாகிகளை கைது பண்ணீங்க? ஆமாம், இங்கே மயிலாடுதுறையில் பஸ் ஸ்டாண்டுக்குன்னா அதுக்கு உங்கள் அப்பா பேரா, கருணாநிதி பேரா? இதுவரை இந்த மாவட்டத்தில் பிறந்த கம்பனுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? கம்பநாட்டாழ்வார் தமிழ் மொழியை தூக்கி நிறுத்தியவர். ஆகவே 13 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக செய்த கம்பர் பெயர்தான் இங்கே மயிலாடுதுறையில் பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கணும். இல்லைன்னா இந்த திமுக ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி தமிழ் விரோதிகளின் ஆட்சி அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சொல்லுது.